அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. MSK சார்பாக வந்து இந்த கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சியில் வந்து நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதிலுக்கான பதிவு தான் இது. முதலாவது பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா அவங்க வந்து பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிச்சிருக்காங்க, கம்பம், தேனி மாவட்டம். So biology and maths, bio maths group எடுத்திருக்காங்க. விருப்பமான படிப்புன்னு பார்த்தீங்கன்னா பேராமெடிக்கல், நர்சிங் கேட்டிருக்காங்க, அது இல்லைன்னா இன்ஜினியரிங் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய ஆப்ஷன்ஸை வந்து கிளியர் கட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து மெடிக்கல் பேராமெடிக்கல்ஸ் போகிறதுக்கும் இன்ஜினியரிங்க்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ ஆப்ஷன்ஸில் வந்து கிளியராக இருந்துக்கோங்க. எய்ம் என்னவாக இருக்கணுங்கிறது ரொம்ப கிளியராக இருந்துக்கோங்க. And coming to the point, உங்களுடைய கட் ஆஃப்க்கு பேராமெடிக்கல் கவுன்சிலிங்க்கு நீங்கள் வெயிட் பண்ணலாம் தாராளமாக. நல்ல காலேஜ் கவுன்சிலிங்கில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பேராமெடிக்கல் எடுக்கிறவங்க வந்து யார் யாரெல்லாம் 500, 505, 510 இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தாராளமாக பேராமெடிக்கல் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணலாம். ஸோ அதில் வந்து பேஸ்ட் ஆன் your marks வந்து உங்களுக்கான கோர்சஸ் வந்து நீங்கள் எதோ வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். பட் 500 பிலோவில் இருக்கிறீங்க அப்படின்னா பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கு நீங்கள் கவுன்சிலிங் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் தான் நீங்கள் போய் ஆகணும். அப்படி போகும் பட்சத்தில் நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபாத்திமா வந்து கேட்டிருக்காங்க பேராமெடிக்கலுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்சா ஃபர்சானா கேட்டிருக்காங்க பேராமெடிக்கலுக்காக. அண்ட் லைக் வந்து சல்மான் கேட்டிருக்காரு, பேராமெடிக்கலுக்காக கேட்டிருக்காரு. அவர் வந்து கார்டியாக் டெக்னாலஜி ஸ்பெஷலிஸ்டாக கேட்டிருக்காரு. பட் சல்மான், நீங்கள் எடுத்திருக்கிற மார்க்குக்கு கார்டியாக் டெக்னாலஜி கிடைக்குமாங்கிறது கொஸ்டின் மார்க் தான். ஸோ வந்து பேராமெடிக்கல் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒன்று பிஃபார்ம், ஃபார்மசி அந்த மாதிரி ஏதோ ஒன்று கிடைக்க சான்சஸ் இருக்குது, பிபிடி கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அண்டு நபீலா பானு, அவங்க மதுரையிலேருந்து, அவங்க பார்த்தீங்கன்னா வந்து மெடிக்கலுக்கான படிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் மெடிசன் படிக்கிறதுக்கு நீட் ரொம்ப முக்கியமாக, நீட் கிளியர் பண்ணாமல் மெடிசன் பண்ண முடியாது. நீங்கள் பியூர் மெடிசனை சொல்கிறீங்களா இல்லை பேராமெடிக்கல் சொல்கிறீங்களான்னு தெரியல. பேராமெடிக்கலுக்கு நீட் தேவைப்படாது. வேற மெடிக்கல் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எம்பிபிஎஸ்ஸோ, ஹோமியோவோ, ஆயுஷ், சித்தா இந்த மாதிரி நீங்கள் எது எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணி ஆகணும், மேண்டட்டரி. நீட்டு கிளியர் பண்ணணுன்னா நீங்கள் அதுக்கான ட்ரைனிங் எடுத்தே ஆகணும். ஸோ இந்த இயர் நீங்கள் நீட் எழுதியிருந்தீங்கன்னா குறைஞ்சது நம்ம வந்து ஓபிசி கேட்டகரியில் வருவோம். குறைஞ்சது 550+ மார்க்ஸ் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட் காலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். 550 கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் தான் போகணும். ஸோ உங்களுக்கு ஃபீஸ் வந்து கம்பேர்டு டு அதர் கோர்சஸ் உங்களுக்கு வந்து மெடிக்கலுக்கான ஃபீஸஸ் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும்.
அண்ட் அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வந்து Afeef Irfan, Thiagaraja model higher secondary school. So அவருடைய எய்ம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா சிஎஸ் இன்ஜினியரிங் இல்லைனா இசிஇ. ஸோ இது ரெண்டில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது அவரோட ஐடியாவாக இருக்குது. ஃபர்ஸ்ட் இன்ஜினியரிங்க்கு யார் யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருக்கும் ஒரு பொதுவான தகவல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு டாப்பான இன்ஜினியரிங் காலேஜில் படித்தாதான் நல்ல கேம்பஸ் வரும். நல்ல கேம்பஸில் இருக்கிற காலேஜ் கம்பெனி செலக்ட் ஆனால் தான் ஓரளவுக்கு நல்ல போஸ்டிங்க்கு நல்ல சேலரி இருக்கிற பேக்கேஜ் இருக்கிற கம்பெனிக்கு போக முடியும். நீங்கள் இன்ஜினியரிங் எல்லா காலேஜும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமமாக ஒரு 20,000லேருந்து 25,000 ரூபா சம்பளம் கொடுக்குற மாதிரியான கம்பெனி தான் உள்ளே வருவாங்க. ஸோ அதை வச்சு இன்னைக்கு தேதிக்கே லைஃப் ரன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் முடிக்கும்போது 2030 ஆயிடும். அன்னைக்கும் இதே 25,000 ரூபாய்க்கு தான் உங்களுக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூ வரும். ஸோ நம்ம கேம்பஸ் இன்டர்வியூ எந்த காலேஜில் வந்து கேம்பஸ்க்கு நல்லா கம்பெனிஸ் வருதோ அந்த காலேஜுக்கு போகணும். அந்த காலேஜஸ்க்கு போகணும் அப்படின்னா சில என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. லைக் ஜேஇ இருக்குது, விஐடி காலேஜில் விஐடிக்கு தனியாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அமிர்தா காலேஜ்னா அமிர்தா தனியாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, எஸ்ஆர்எம் காலேஜ் தனியாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. இதெல்லாம் டாப் காலேஜஸ். இதில் உள்ளே போகணும் அப்படின்னா இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணால் தான் போக முடியும். இந்த இயர் இதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு வந்து சிஎஸ் இன்ஜினியரிங் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்று ஜேஇ மெயின்ஸ் இந்த இயர் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்திருக்கணும். அப்படி அட்டன் பண்ணி ஜேஇ மெயின்ஸ் கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா காலேஜஸ் உங்களுக்கு கிடைக்கும், கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாகவும் கிடைக்கும். ஜேஇ மெயின்ஸ் அட்டன் பண்ணலைன்னா நீங்கள் சிஎஸ் எடுக்கலாம். பெட்டரான காலேஜ் எந்த அளவுக்கு நீங்கள் பெரிய காலேஜாக போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா Ashrul Irfan, VIT matriculation higher secondary school, திருப்பூர்லேருந்து வந்து கேட்டிருக்காரு. ஸோ அவர் காமர்ஸ் குரூப் எடுத்திருக்காரு. படிக்க வேண்டியது பிஸ்னஸ்னு போட்டிருக்கீங்க, விருப்பமான படிப்பு. ஸோ படிப்பில் பிஸ்னஸ் இன் சென்ஸ் நீங்கள் பிபிஏ எடுக்கலாம், பிபிஎம் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கோர்சஸ் அவைல் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இதுக்காக என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்ன்னு பெருசாக கிடையாது. பட் கியூட் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ சீட்ஸ் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கியூட் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் கியூட் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா நிறையா வந்து ஃப்ரீ சீட்ஸே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அண்ட் முபஷீர் ஃப்ரம் பழனி, அவங்க பிஎஸ்சி ஏஐ அண்ட் எம்எல் எடுக்கலான்ட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்துக்கணும், நம்ம பிஎஸ்சி ஏஐஎம்எல் பார்த்தீங்க அப்படின்னா டெவலப்பிங் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ நிறையா காலேஜஸில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ஏஐ அண்ட் எம்எல்க்கு வந்து ப்ராப்பரான கேம்பஸ் கிடையாது இப்போ வரைக்கும், இந்த இயர் வரைக்கும் கிடையாது. மேபி அப்கமிங் இயர்ஸில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதுவுமே பார்த்தீங்கன்னா பிடெக்கில் ஏஐ அண்ட் எம்எல் எடுக்கிறது எடுத்தால் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிஎஸ்சியில் ஏஐ அண்ட் எம்எல் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து காம்படிஷன் ரொம்ப ஹெவி ஆகிடும். ஏன்னா பிடெக்கில் ஏஐ அண்ட் எம்எல் எடுக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருக்கும். ஸோ என்னோட சஜஷன் என்னன்னா, நீங்கள் பிஎஸ்சி ஏஐ அண்ட் எம்எல் எடுக்கிறதுக்கு பதிலாக ஒன்று பிசிஏல ஏஐ அண்ட் எம்எல் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா BTech AI and ML options இருக்குது, அதை சூஸ் பண்ணலாம். இது ரெண்டில் எது சூஸ் பண்ணாலும் பேஸ்ட் ஆன் the college, நீங்கள் எடுக்கக்கூடிய காலேஜை பொறுத்து உங்களுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் மாறும். பட் உங்களுக்கு கவர்மெண்ட்டோடைய கவுன்சிலிங்ஸில் இந்த காலேஜஸ் கிடைக்கிறது கஷ்டம். Because வந்து கவுன்சிலிங் எல்லாமே மேக்ஸிமம் 510 மார்க்ஸ்க்கு முன்னாடியே எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். 499 உங்கள் மார்க் இருக்குது. ஸோ அதில் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இன்றைக்கி எல்லாருமே கேள்வி கேட்டிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் போதுமான பதில் நம்ம கொடுத்துருக்கோம் MSK சார்பாக. ஸோ இன்ஷா அல்லாஹ் வேறு எதுவும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.